கூலி படத்தால் Rajini நிகழ்த்திய மாபெரும் சாதனை. ஷாருக்கான், விஜயால் கூட நெருங்க முடியவில்லை. என்ன தெரியுமா? தமிழ் சினிமாவில் வேறெந்த நடிகரும் செய்யாத சாதனையை நடிகர் rajinikanth தனது கூலி படத்தின் மூலம் நிகழ்த்தி காட்டியுள்ளார். நடிகர் rajinikanth தனது திரைப்பயணத்தில் அரை நூற்றாண்டை கடந்திருக்கிறார். கடந்த 1975ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவர் அறிமுகமான அபூர்வ ராகங்கள் திரைப்படம் வெளியானது. சரியாக 50 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நடித்த கூலி படம் வெளியாகியுள்ளது. கோலிவுட் Super star என கொண்டாடப்படும் rajinikanth வசூலில் பல சாதனைகளை செய்து மிரட்டியிருக்கிறார். அந்த வகையில் தற்பொழுது அவர் நிகழ்த்தியிருக்கும் மற்றொரு சாதனை Rajiniயின் சினிமா பயணத்தில் மற்றொரு மைல்கல்லாக அமைந்துள்ளது. கோலிவுட் சினிமாவில் இன்றைக்கும் அதிகபட்சம் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை குவித்த படம் என்றால் அது 2.0 தான். இந்த படம் உலகம் முழுவதும் ரூபாய் 700 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியதாக கூறப்படுகிறது. 2018ஆம் ஆண்டே இப்படியான ஒரு சாதனையை சங்கர், Rajini சேர்ந்து நிகழ்த்தினர். தமிழ் சினிமாவின் உச்சபட்ச வசூலான இதனை இன்று வரை யாராலும் முறியடிக்கப்படவில்லை. அதேபோல கடந்த 2023ஆம் ஆண்டு நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் Rajini நடித்த ஜெயிலர் திரைப்படம் வெளியானது. மாஸ் தருணங்களுடன் ஆக்ஷன் படமாக உருவாக்கி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றதால் உலக அளவில் ரூபாய் 620 கோடிக்கு மேல் வசூலித்ததாக தகவல் வெளியாகியது. இதன் மூலம் தமிழ் சினிமாவில் இரண்டாவது அதிகபட்ச பாக்ஸ் ஆபீஸ் வசூலுக்கான புதியதொரு சாதனையை படைத்தார் Rajini. தமிழ் சினிமாவில் அதிக வசூலீட்டிய படங்களுக்கான முதல் 2 இடங்களை Rajini தக்க வைத்துள்ளார். மூன்றாவது இடத்தில் விஜயின் லியோ படமும் இடம் பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லியோ ரூபாய் 605 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Rajini நடித்துள்ள கூலி திரைப்படம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் ஷாயிர், ஸ்ருதிஹாசன் என நடிகர்கள் பட்டாளமே நடித்த இந்த படத்தை சன் பிக்சர் தயாரித்து அனிருத் இசையமைத்திருந்தார். படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற போதிலும் வசூலில் முன்னேறி வருகிறது. இதனை உலக அளவில் ரூபாய் 500 கோடி வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வகையில் நடிகர் rajinikanth தான் கோலிவுட்டில் 3 500 கோடிக்கான படங்களை கொண்ட ஒரே நடிகர் என்ற சாதனையை படைத்துள்ளார். ஷாருக்கானுக்கு கூட 2 படங்கள் தான் 500 கோடியை கடந்தன. ஒன்று பதான், மற்றொன்று ஜவான். விஜய்க்கு லியோ மட்டும் ரூபாய் 500 கோடி கடந்துள்ளது. அந்த வகையில் 2.0, ஜெயிலர், கூலி ஆகிய 3 Rajini படங்களும் தலா ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. கமர்ஷியல் நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட Rajiniயின் 50வது திரைப்படத்துக்கு ரசிகர்கள் கொடுத்த அன்பளிப்பு தான் இந்த 500 கோடி கிளப்.